நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்மையில் ரஜினிகாந்தை சந்தித்ததும் சங்கி என்றால் நண்பன் என்று விளக்கம் கூறியதும் சர்ச்சையை கிளப்பியது. இந்த சர்ச்சைக்கு பதிலளிக்கும் வகையில் மாத இதழ் ஒன்றுக்கு சீமான் அளித்துள்ள பேட்டியில், என்னை விமர்சிப்பவர்களுக்கு ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது, அதுதான் அவர்களுக்கு பிழைப்புமாக்கவும் இருக்கிறது. ஐயா ரஜினிகாந்தை நான் சந்தித்ததை வைத்து என்னை சங்கி என முத்திரை குத்தினார்கள் திராவிட கருத்தாக்கிகள். இதே ஐயா ரஜினிகாந்தை வைத்து கலைஞர் என்னும் தாய்நூல் என்னும் நூலை வெளியிட்டார் முதல்வர் ஸ்டாலின். நாணய வெளியீட்டு விழாவுக்கும் இன்ன பிற நிகழ்வுகளுக்கும் கூட அவரை அழைத்தார். அப்போதெல்லாம் ஐயா ஸ்டாலின் சங்கியாக்கவில்லையா? வெங்கையா நாயுடு ஐயா கருணாநிதியின் சிலையை திறந்து வைக்கிறார். ராஜ்நாத் சிங் ஐயா கருணாநிதியின் நாணயத்தை வெளியிடுகிறார். கூடவே நிற்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிகழ்வுக்கெல்லாம் அரசியல் சாயம் பூசாது அதனை அரசியல் நாகரிகம் என கதையளந்தவர்கள் எனக்கும் ஐயா ரஜினிகாந்துக்கும் இடையேயான தனிப்பட்ட சந்திப்புக்கு உள்நோக்கம் கற்பித்து காவி சாயம் பூசுவதேன்? கடந்த ஆண்டு ஐயா நல்லக்கண்ணு அவர்களின் வீட்டுக்கு சென்று மூணு மணி நேரத்துக்கு மேல் அவரோடு உரையாடினேன். அப்போது என் மீது சிவப்பு சாயத்தை பூசாதவர்கள் ஐயா ரஜினிகாந்தை சந்தித்ததற்கும் காவி சாயத்தை பூசுவதேன்? அண்ணன் வைகோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினரானதும் டெல்லியில் உள்ள அத்வானியின் வீட்டுக்கும் குடும்பத்தோடு சென்று அவரது காலில் விழுந்து வணங்கினார். பாஜக தலைவரின் காலில் திராவிட இயக்க தலைவர் விழுவதா? இதுவா சுயமரியாதை என ஒருவர் கூட கேட்கவில்லையே ஏன்? அவர் மீது பூசப்படாத சாயமும் குத்தப்படாத முத்திரையும் என் மீது ஏன் குத்தப்படுகிறது? ஏனென்றால் நான் திமுகவை வலிமையாக எதிர்க்கிறேன். அவர் திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார் என்பதால் தானே. உண்மையில் சங்கி என்பதற்கு நண்பன் என்னும் பொருள் இருக்கிறது. ராமாயணத்தை இந்தியில் மொழிபெயர்த்த துளசிதாசர் ராமனுடைய நண்பன் அனுமன் என குறிப்பிடுவதற்கு சங்கி எனும் சொல்லாடலை பயன்படுத்துகிறார். சங்கி என்றால் பௌத்த சங்கத்தை சேர்ந்தவர் எனும் பொருளும் பாலி மொழியில் இருக்கிறது. தற்கால சூழலில் சங்கி என்பதை சங் பரிவார் அமைப்புகளையும் அவர்களோடு உறவு வைத்திருப்பவர்களையும் குறிக்கிற அரசியல் சொல்லாடலாக பயன்படுத்துகிறார்கள். ஐயா ரஜினிகாந்த் உடனான சந்திப்பை வைத்து என்னை சங்கி என்றதற்கும் நண்பன் என்னும் பொருள் இருப்பதை குறிப்பிட்டேன். உள்நோக்கம் கொண்ட அந்த அரசியல் அவதூறை கூட நண்பன் என்னும் வேறு பொருள்பட நான் எடுத்துக்கொள்வதாய் கூறினேன். அதே சமயம் சங் பரிவார் அமைப்புகளை குறிக்கிற வகையில் சங்கியின் சொல்லாடலை பயன்படுத்தும் போது அது திமுகவுக்கு தான் பொருத்தமானதாக இருக்கும் என்பதை கூற உண்மையான சங்கி திமுக தான் என செய்தியாளர் சந்திப்பிலேயே தெளிவாக குறிப்பிட்டேன். ஆனால் என் பேச்சை வழக்கம் போல வெட்டி ஒட்டி திரித்து விட்டார்கள். இப்போதும் சொல்கிறேன், உண்மையான சங்கிகள் திமுகவினர் தான். தொண்ணூறு விழுக்காடு இந்துக்களின் கட்சி திமுக என சொல்கிற ஐயா ஸ்டாலின் சனாதன எதிர்ப்பாளர். தமிழர்கள் இந்துக்களே இல்லை என சொல்கிற நான் சங்கியா? திராவிட மாடலின் முன்னோடி ராமர் தான் என சொன்ன அமைச்சர் ரகுபதி சமூக நீதி காவலர். ராவண பாட்டனை போற்றி கொண்டாடும் நான் சங்கியா? பசுமடம் கட்டும் சேகர் பாபு சமத்துவவாதி. மாட்டிறைச்சி உணவுக்காக குரல் எழுப்பும் நான் சங்கியா? என்ன தர்க்க நியாயம் இது?
திமுக பாஜகவோடு இணக்கமாக இருந்ததையும் பாராளுமன்றத்திற்குள் அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்தியதும் தமிழகத்துக்குள் பாஜகவின் திட்டங்களையும் நோக்கங்களையும் சத்தமின்றி நிறைவேற்றிக் கொண்டிருப்பதையும் நான் பட்டியலிடுகிறேன். இந்த பதினான்கு ஆண்டு கால நாம் தமிழர் கட்சியின் அரசியல் பயணத்தில் பாஜகவின் கொள்கைகளையோ திட்டங்களையோ சட்டங்களையோ நான் ஆதரித்த ஒரே ஒரு இடத்தை காட்ட முடியுமா? இந்துத்துவாவுக்கு எதிர் திசையில் இருக்கும் என் மீது சங்கி என முத்திரை குத்தும் இவர்கள் இந்துத்துவா என் ரத்தத்தில் ஊறி கிடக்கிறது என முழங்கிய உத்தவ் தாக்கரேவை எப்படி பார்க்கிறார்கள்? அவரை எதற்காக இந்தியா கூட்டணிக்குள் இணைத்து வைத்திருக்கிறார்கள்? பாஜகவோடு நெருக்கம் காட்டுவதாக காங்கிரசும் கம்யூனிஸ்டும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் கேரளாவில் குற்றம் சாட்டுகிறார்களே, அதற்கு இவர்களது பதில் என்ன? இன்றைய காங்கிரஸ் நாளைய பாஜக என்கிறாரே பினராயி விஜயன், அது குறித்து இவர்கள் பார்வை என்ன? காங்கிரசும் கம்யூனிஸ்டும் பாஜகவின் ஏஜென்ட்டுகள் என மேற்கு வங்கத்தில் கூறினாரே அம்மையார் மம்தா பானர்ஜி, அது குறித்து என்ன சொல்கிறார்கள்? இவர்களில் யார் சங்கி? கேலோ இந்தியா ஒலிம்பியாட் விளையாட்டு போட்டிகள், மருத்துவ கல்லூரிகள் திறப்பு என எல்லாவற்றுக்கும் பிரதமர் Modi யை அழைத்து பக்கத்தில் அமர வைத்துக் கொள்கிற இவர்கள் சங்கி இல்லை. தனிப்பட்ட முறையில் ஐயா ரஜினிகாந்தை சந்தித்த நான் சங்கியா? கேரளா முதல் காஷ்மீர் வரை இந்தியா முழுக்க எதிர்கட்சிகளின் தலைவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் குறிவைத்து அமலாக்கத்துறையாலும் வருமான வரித்துறையாலும் பழிவாங்கப்படுகிற போதும் ஐயா ஸ்டாலினையோ அவரது குடும்பத்தினரையோ பாஜக விட்டு வைத்திருப்பதேன்? திமுக மீது என்ன பரிவு பாஜகவுக்கு? என்னை சங்கி என அவதூறு பரப்பிய கருத்தாக்கிகளே, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மதுரை வந்த போது அவர் செல்லும் சாலையை பராமரிக்க சொன்னது எந்த கட்சி? இதே திமுக ஆட்சிதானே. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் கிளை பிரிவான சேவா பாரதியை கொரோனாவுக்கு எதிரான தன்னார்வ அமைப்புகளில் இணைத்தது எந்த ஆட்சி? இதே திராவிட மாடல் ஆட்சிதானே. இச்செயல்பாடுகள் எல்லாம் சங்கி எனும் முத்திரை குத்துவதற்கு ஏற்ற செயல்பாடுகள் இல்லையோ? பதில் சொல்வார்களா கருத்தாக்கிகள்? நான் பாஜகவின் ஆள் என்றால் என் பிள்ளைகளின் வீட்டுக்கு தேசிய புலனாய்வு முகமை எதற்கு வந்து சோதனை செய்தது? நான் அவர்களுக்கு அனுசரணையாக இருந்தால் எதற்கு எங்களது சின்னத்தை பறிக்கிறார்கள்? இதற்கு என்ன சொல்ல போகிறது திராவிட கூட்டம்? நேர்மையாக என்னையும் எனது அரசியலையும் எதிர்கொள்ள வக்கற்ற கோழைகள் அவதூறுகளின் மூலம் வீழ்த்த துடிக்கிறார்கள். அதனால்தான் ஒற்றை சந்திப்புக்கே அலறி துடித்து இத்தகைய அவதூறை பரப்புகிறார்கள். சத்திய தலைவன் பிரபாகரனின் மகன் நான். இந்த அவதூறுகளை எல்லாம் நாங்கள் கொண்டிருக்கிற அரசியல் அருமை அறுத்தெறியும் என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.